மல்லிகாவுக்கு கல்யாணம் பேசிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டுல வந்தெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு, மல்லிகாவுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருந்துச்சு. அதனால பேசி முடிச்சிடுறதுன்னு ரெண்டு பேர் குடும்பத்திலையும் முடிவு பண்ணனாங்க. முதல்ல வெத்தலை பாக்கு மாத்திக்குவோம். மாப்பிள்ளை வீட்டாளுக ஆளு பேரோட வந்து சம்பிரதாயமா பொண்ணுக்கு பூ வச்சுட்டு சேலை கட்டிட்டு போங்க. எல்லாரும் மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தது மாதிரி இருக்கும். அப்புறமா பொண்ணுக்கு பட்டு புடவை தாலி எல்லாம் ஒரு நல்ல நாள் பார்த்து சுமங்கலி பொண்ணுங்களோட போய் வாங்கிடலாம். அப்படியே மண்டபம் நாளு எல்லாம் முடிவு பண்ணிருவோம். அதை முடிவு பண்ணிட்டு அப்புறமா கல்யாணத்துக்கு முத நாள் நிச்சயம், அப்புறம் கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு இன்னும் 3 மாசம் இருந்துச்சு. நகை நட்டெல்லாம் எடுத்தாச்சு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவளை கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சேலையெல்லாம் எடுத்தாங்க. விலையெல்லாம் கூடுனதுதான். எங்களுக்கு ஒரே மகன், மக கிடையாது, அதனால பொண்ணுக்கு தான் எல்லாமேன்னு சொன்னாங்க. மாப்பிள்ளை நம்பியும் மல்லிகாவும் போன்ல எல்லாம் பேசிட்டாங்க. தினம் போன்ல மணிக்கணக்குல பேசுவாங்க. தினம் மல்லிகா கிட்ட பேசாட்டி என்னவோ போல இருக்கும். காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி படுக்க போற வரைக்கும் குறைஞ்சது 50 தடவை பேசிடுவாங்க ரெண்டு பேரும். அப்படி என்னதான் பேசுறாங்களோன்னு இவனோட அம்மா சலிச்சுக்கும். அது மட்டுமா, படுத்ததுக்கு அப்புறமும் போர்வைக்குள்ள செல்போன்ல பேசிட்டே இருப்பாங்க. அவளோட குரலை கேட்காட்டினா இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். பேச லேட்டானா நேரா போயிடுவான் மல்லிகா வீட்டுக்கு. அவங்களும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. இந்தா மாப்பிள்ளை தம்பி வந்திருக்குன்னு கேலியா சொல்லுவாங்க. இவனும் ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன், அதான் பாத்துட்டு போலான்னு இழுப்பான். பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க போய் பேசுங்கன்னு சொல்லி நாசுக்கா விலகிடுவாங்க. அப்பப்ப வர சொல்லியும் பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த காலம்தான் வசந்த காலம், இது திரும்ப கிடைக்காதுன்னு தெரியும். இது இப்படி போயிட்டு இருக்கப்ப திடீர்னு மல்லிகா பேசுறத நிறுத்திடுச்சு. போன் அடிச்சாலே கட் பண்ணுறா. ஒரே சங்கடமா போச்சு. நேர்ல போனாலும் அவங்க வீட்டுல இவனை தவிர்த்தாங்க. என்னன்னு புரியல. குழம்பி போயிட்டான். வாழ்க்கையே வெறுத்துருச்சு. அவளை பார்க்காம பேசாம இருக்க முடியல. சரி, அவங்க வீட்டுல இருக்கவங்க கிட்டயாவது பேசுவோம்னு போன் பண்ணி கேட்டான். அவங்க சொன்னாங்க, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்குன்னு சொன்னாங்க. சின்னதா ஏதாவது காய்ச்சல் கீச்சலா இருக்கும், சாயங்காலமா போய் பார்க்கலாம்னு இருந்தான். அதுக்குள்ள அவளே போன் பண்ணுனா, இந்த கல்யாணம் நடக்காது, நீங்க வேற பொண்ண பாத்துக்கங்கன்னு. ஏன்னு கேட்டதுக்கு எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா. என்ன சொல்லுற, எல்லாம் புடிச்சுதானே கல்யாணம் பேசணும், நீயும் நல்லா தானே பேசிட்டு இருந்த, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இப்படி திடீர்னு வேணாம்னு சொன்னா எப்படின்னா. அதுக்கு மல்லிகா சொன்னா, இஷ்டம் இல்லைன்னா இஷ்டம் இல்லதான், மேற்கொண்டு எதுவும் கேட்காதீங்கன்னா. இவனோட அம்மாவும் அப்பாவும் வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சாங்க. அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடும்னு. இவன் சொன்னான், கொஞ்சம் பொறுமையா பேசிக்கலாம்னு. மல்லிகா வீட்டுல இருந்து பதில் எதுவும் வரல. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. மனசு ஒரே குழப்பமா இருந்துச்சு. கோயிலுக்காவது போயிட்டு வரலாம்னு போனான். அங்க அம்மன் சன்னதியில மல்லிகாவோட தங்கச்சிய பார்த்தான். அவளை பார்த்ததும் கோவத்தோட கேட்க போனான். அவன் கொஞ்சம் பொறுங்க, நான் சாமி கும்பிட்டு வந்து பேசுறேன்னு சைகையில சொன்னான். பின்னாடி அவங்க அம்மா அப்பா வந்துட்டு இருந்தாங்க. மல்லிகா இல்ல, சரின்னு காத்திருந்தான். அவளும் வந்தா. எங்களை மன்னிச்சிடுங்கன்னா. மல்லிகாவுக்கு மாறுல ஏதோ கட்டின்னு ஆஸ்பத்திரிக்கு போனாலாம். அங்க செக்கப் பண்ணி பார்த்ததுல அவளுக்கு புத்து நோயின்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு பக்கத்தை எடுத்துட்டா உசுருக்கு ஆபத்து இல்ல, ஆரம்ப நிலைன்றதால அதுக்கு மேல பிரச்சனை வராதுன்னு சொன்னாங்களாம். இந்த நிலைமையில எப்படி கல்யாணம்னு கேட்டா. அதான் அவ அப்படி சொல்லிட்டான்னா. இவன் ஒன்னும் சொல்லாம வந்துட்டான். அப்புறமா பெரிய டாக்டர் கிட்ட பேசினான். அவரும் சொன்னாரு, அவங்க சொல்றது உண்மைதான், ஒரு பக்கத்துலதான் பிரச்சனை, அதை எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டா சரியாகிடும், குடும்பம் நடத்தலாம்னாரு. இவன் நேரா மல்லிகா வீட்டுக்கு போனான். அவ கூட தனியா பேசணும்னா சரினாங்க. அவகிட்ட சொன்னான், என்கிட்ட விவரத்தை சொல்ல வேண்டியது தானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல, உனக்கு ட்ரீட்மெண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் நானே கொண்டு போய் பண்ணுறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருந்தா என்ன பண்ண முடியும், இப்போ சரி பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சதுன்னா. அவ சொன்னா, ஒரு பொண்ணும் ஆணும் எப்படி இதோட குடும்பம் நடத்துறது, நல்ல வேளை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு சரி வர மாட்டேன், வேற நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கங்கன்னா. அவன் சொன்னான், நான் வேற பொண்ணத்தான் கட்டிக்க போறேன், அவ பேரு புது மல்லிகான்னா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணுவேன், ஏன்னா என் மனைவிக்கு நான் தானே எல்லாம் பண்ணணும்னு. அதை கேட்டதும் அவ கண்ணுல தார தாரையா கண்ணீர் வந்துச்சு. அவனோட காலை அது நினைச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. பணி ஓய்வு பெற்ற நெய்வேலி பாலுவை செய்தித்தாளின் ஒரு செய்தி திடுக்கிட செய்தது. சென்னையின் ஒரு பிரபல மருத்துவமனையான ரவிச்சந்திரா ஆஸ்பத்திரியின் நோயாளியின் தரவுகள் அனைத்தும் ஹேக் செய்யப்பட்டு இணைய திருட்டு மூலம் பொதுவெளியில் உலாவி வருவதான செய்தி. முக்கியமாக உடல் உறுப்பு தானம் அளித்தவர் பெற்றுக்கொண்டவர்களின் விவரங்கள் வெளியானது அவரை சற்று கவலை கொள்ள வைத்தது. பாலுவின் மனைவி ருக்மணி 55 வயதான ஸ்கூல் டீச்சர். ஒரு நாள் சமையல் அறையில் முக்காலியின் மீது ஏறி நின்று மேலே இருந்த பாத்திரத்தை எடுக்க முயன்று எடுக்க முடியாமல் மயங்கி விழ கோமா எனப்படும் நெடுந்துயிலில் ஆழ்ந்து ஒரு கட்டத்தில் முழு குடும்பத்தையும் மீளா துயரில் மூழ்கடித்து விட்டாள். அந்த பிரபல மருத்துவமனையில் இருந்த பெரும் டாக்டர்கள் பிரம்ம பிரயத்தனம் பண்ணியும் ருக்மணியை மீட்க முடியவில்லை. பாலு ஒரு கட்டத்தில் டாக்டர்களிடம் மன்றாடினார், எப்படியாவது அவள் கண் விழித்தால் போதும், ஒரு வீல் சேரிலாவது அவளை நான் வாழ்நாள் முழுக்க வைத்து அரவணைத்துக் கொள்வேன். ஆனால் அங்கு நிலவிய டாக்டர்களின் நெடிய கனத்த மௌனத்தில் அவர் தன் கையறு நிலைமையை புரிந்து கொண்டார். மிஸ்டர் பாலு, உங்க wife unfortunately is brain dead என்று தோல்வியை வருத்தத்துடன் ஒப்புக்கொண்டனர். நீங்கள் உறுப்பு தானம் செய்ய ஆசைப்பட்டால் உங்கள் மனைவியின் ஒரு சில உறுப்புகளை தானம் செய்யலாம். அதனால் உங்கள் மனைவி மற்றவர் உடலில் இன்னும் பல வருஷங்கள் வாழலாம். யோசித்து சொல்லுங்கள். டேக் your time என்று தலைமை டாக்டர் விடைபெற்றுக் கொண்டார். பாலு ஒரு இன்ஜினியர், இடதுசாரி தொழிற்சங்க தலைவர், ஆசாரங்களில் அவ்வளவாக நம்பிக்கை இல்லாதவர். அமெரிக்காவிலிருந்து வந்திருந்த மகன் மகள் சம்மதத்துடன் ஆருயிர் ருக்குவின் அசைவற்ற உடலை தானமளித்து மனைவியின் வாழ்க்கையை மேலும் முழுமையாக்கினார். நாட்கள் நகர்ந்தன.
இருந்தாலும் 30 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்த நீ பாதி நான் பாதி மனைவியின் நினைவுகள் அவரை அவ்வப்போது பின்னோக்கி இழுத்து சென்றன. கல்யாணமான புதிதில் ருக்மணியை உருக்குமணி என்று கேலி செய்தது. விசாலமான ரோடுகள் மற்றும் வீடுகளை சுற்றிலும் தோட்டங்கள் இருந்தாலும் கான்கிரீட் மைசூர் பாக்காக நிர்மாணிக்கப்பட்ட நெய்வேலி டவுன்ஷிப்பில் சைக்கிள் ஓட்ட பழகும் போது அப்போது பிரபல பாடலாக இருந்த ஓரம்போ ஓரம்போ ருக்மணி வண்டி வருது என்று அவளை கேலி செய்தது என்று நினைவலைகள் வந்து சென்றன. வானொலி மட்டுமே இருந்த அந்த காலத்தில் எப்படியோ ஏராளமான தமிழ் திரைப்பட பாடல்களை மனனம் செய்து கொண்டு அவ்வப்போது மனதுக்குள் முணுமுணுத்துக் கொண்டே வருவது ருக்மணியின் வழக்கம். பாடல் வரிகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அந்த பாடல் எங்கு ஒளிபரப்பப்பட்டாலும் அங்கேயே ஸ்தம்பித்து நின்று சந்தேக பாடல் வரிகள் பாடப்படும் போது அதை தீவிரமாக பற்றி கொண்டு மனப்பாடம் செய்து கொள்வது அவள் தனித்துவம். தான் படித்த BA Tamil பட்டப்படிப்பு அவளுக்கு உறுதுணையாக இருந்தது. இது போன்ற தமிழ் தருணங்களில் நூற்றுக்கணக்கான பாடல்கள் பிடித்திருந்தாலும் அவள் மனதை கொள்ளை கொண்ட பாடல் இதய கமலம் திரைப்படத்தில் வரும் சுசீலாவின் உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல பாடல்தான். பாலு பெண் பார்க்க சென்ற போது அவர் தாயார் சம்பிரதாயமாக கேட்டுக்கொள்ள அப்போதைய வரன் ருக்மணி அந்த பாடலை பாடியது பாலு காதில் விழுந்த ரவா கேசரி. மகனையும் மகளையும் நன்கு வளர்த்து படிக்க வைத்து மகனை இன்ஜினியராக அமெரிக்காவுக்கு அனுப்பி மகளை ஒரு அமெரிக்க இந்திய ஐடி மனிதனுக்கு திருமணம் செய்து கொடுத்து ஒரு மத்திய தர வர்க்கத்தை சார்ந்த பெண்ணின் சராசரி வாழ்க்கையை வெற்றியுடன் முடித்துவிட்டு இப்போது மருத்துவமனை உள்நோயாளி உடையில் இனிமேல் கண் திறக்கா துயரில் ஆழ்ந்த வெண்ணிற ஆடை தேவதை ருக்மணி நெய்வேலி பள்ளியில் தமிழ் ஆசிரியை, அற்புதமான ஹவுஸ் ஒய்ஃப், குடும்ப தலைவி, ஸ்கூல், குழந்தைகள் பராமரிப்பு என்று எப்போதும் அறக்க பறக்க வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சில சமயங்களில் மைக்ரன் எனப்படும் ஒற்றை தலைவலியால் அவதிப்படுவாள். அதன் விஸ்வரூபத்தை அப்போது அவள் அறியாமல் பெண்களுக்கே உரித்தான பீரியட் கால ஒற்றை தலைவலி என்று அமிர்தாஞ்சன் லேகியத்தில் அடைக்கலம் தேடிக்கொண்டு வந்தாள். சம்சார வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இல்லாத தாம்பத்தியம் ஏது? தலைவலியில் ருக்மணி தவித்துக் கொண்டிருக்கும் போது பாலுவிடம், என்னை கல்யாணம் பண்ணி கொண்டதற்கு பதிலாக பேசாமல் ரூர்க்கியில் இருக்கும் உங்கள் மாமா பெண் ராதாவுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கலாம் என்பாள். மிலிட்டரியில் இருந்து ரூர்க்கிலேயே ரிட்டையர்டான பாலுவின் தாய் மாமனின் ஒரே மகள் ராதா காஷ்மீர் ஆப்பிள் கல்லூரியில் ப்ரொஃபசர். ஒரு முறை மாமா குடும்பம் நெய்வேலியில் சில நாட்கள் தங்கியிருந்த போது ராதாவின் அழகையும் அறிவையும் பார்த்து வியந்த ருக்மணி அவர்கள் சென்ற பிறகு ஒரு நாள் எதேச்சியாக, ஏன் நீங்க மாமா பொண்ண கல்யாணம் பண்ணிக்கல என்று கேட்டபோது பாலு, நெருங்கிய சொந்தத்தில் கல்யாணம் பண்ணினால் அது பிற்காலத்தில் குழந்தைகளை பாதிக்கும், அது மட்டும் இல்ல உன்னையும் மிஸ் பண்ணியிருப்பேன், உன் வயிற்றில் பிறந்த பொக்கிசங்களான பாரதியும் கீதாவையும் பார்த்திருக்க மாட்டேன் என்று சொன்ன போது ருக்கு உருகி போனாள். சார் போஸ்ட் என்ற குரல் கேட்டு நிகழ்காலத்திற்கு திரும்பிய பாலு தபால்காரரிடமிருந்து பெற்றுக்கொண்ட கல்யாண பத்திரிகையில் ராதா ரூர்க்கி என்ற அட்ரஸ் பார்த்து ஆனந்தம் அடைந்தார். மாமா பெண் ராதாவின் பெண்ணுக்கு கல்யாணம். மகனும் மகளும் திரும்பவும் அமெரிக்கா சென்று விட்டதால் எப்போதோ உறைந்து போன உறவை மீட்டெடுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு என்றெண்ணி அந்த திருமணத்திற்காக ரூர்க்கி பயணப்பட்டார். ரூர்க்கியில் 30 வருடங்கள் கழித்து ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்கள், ஏமாற்றங்கள் அவர்கள் உடலில் பல மாற்றங்களை வரைந்திருந்தன. மதிய உணவின் போது ராதா மனம் விட்டு பேசினாள். ராதாவின் ஒரே பெண் கமலா அற்புதமான பாடகியாம். ஒரு கச்சேரியில் உச்சஸ்தானியில் பாடும்போது மயங்கி விழுந்த பின்புதான் தெரிந்தது அவள் ஹார்ட்ல மேஜர் ப்ராப்ளம். போகாத ஆஸ்பத்திரி இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, கடைசியில ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் தான் ஒரே வழின்னு டாக்டர் சொல்லியாச்சு. ஹார்ட்டுக்கு எங்க போறது? பகவான் விட்ட வழின்னு குலதெய்வம் மேல பாரத்தை போட்டுட்டோம். ஒரு நாள் யாரோ ஒரு புண்ணியவானோட ஹார்ட் மெட்ராஸ்ல இருந்து ஏர்லிப்ட் ஆகி இங்க ரூர்க்கி ஆஸ்பத்திரிக்கு வந்து சீனியாரிட்டி பேசிஸ்ல சாக கிடந்த கமலாவுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணினாங்க. அவ உடம்பு அந்த ஹார்ட்டை ஒத்துக்கணுமேனு எங்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷன். டாக்டர்ஸும் நாங்க சக்சஸ்ஃபுல்லா பிக்ஸ் பண்ணிட்டோம், ரிசல்ட் is in God's ஹேண்ட்ஸ்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நல்ல வேளையா இப்போ ஒரு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்ல. கமலா மறுபடியும் கச்சேரி பாட ஆரம்பிச்சுட்டா. என்ன ஆனாலும் சரின்னு அவளுக்கு ஒரு வரன் பார்த்தேன். தூரத்து சொந்தம்னாலும் மாப்பிள்ளை வீட்லயும் எல்லாத்தையும் மறைக்காம சொல்லிட்டேன். மாப்பிள்ளை டிஎம்சில ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட். அவரும் கமலாவோட கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் பார்த்துட்டு இனிமே பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டார். மாப்பிள்ளை ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்ங்கிறதுனால ஒரு கியூரியாசிட்டியில மெட்ராஸ் ரவிச்சந்திரா ஆஸ்பத்திரிய கான்டாக்ட் பண்ணி ஹார்ட் தானம் கொடுத்தவங்க பேரை கேட்டிருக்கார். அவங்க அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. மாப்பிள்ள, எங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் வேண்டாம், பேஷண்ட் பேரை மாத்திரமாவது சொல்லுங்க, மாசம் மாசம் அவங்க பேர்ல கோவில அர்ச்சனை பண்ணி நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு கெஞ்சி கேட்டிருக்கார். கடைசியா ஒரு வழியா பேர் மாத்திரம் சொல்லிருக்காங்க. நாங்களும் மாசம் மாசம் அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றோம். அவ யாரோ ருக்மணியாம் என்று முடித்தாள். பாலு உணர்ச்சி பிரவாகத்தில் சிலையானார். பக்கத்து அறையில் கல்யாண பெண் கமலா பாடிக்கொண்டிருந்த உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல பாடல் ஆனந்த அதிர்வலைகளை எழுப்பிக் கொண்டிருந்தது. ருக்மணி புதிதாக குடி புகுந்த அந்த வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.